Instant vatha kuzhambu பொடி ரெடி மிக்ஸ் பொடி ரெடி பாருங்க. இப்போ இந்த பொடி போட்ட வத்த குழம்பு அதுக்கு ஒரு க்ளோஸ்அப்பு ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. கலர். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்னைக்கு வந்து ரெடிமிக்ஸ் சீரீஸ்ல ஒரு வத்த குழம்பு பொடி அதை பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வத்த குழம்பு பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த வத்த குழம்பு. இப்போ அந்த வத்த குழம்பு பொடி வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த பொடியை நீங்கள் வந்து வெளியிலேயே வைக்கலாம். மினிமம் ஒரு மூணு மாசமாவது ரொம்பவே நல்லா இருக்கும், ஒன்றுமே ஆகாது. ஆனால் ஏர்டைட் டப்பாவில் போட்டு எவர் சில்வர் அல்லது கிளாஸில் போட்டு வைங்க, அல்லது பீங்கான் ஜாரில் போட்டு வைங்க. பிளாஸ்டிக் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை, வெளியிலே வச்சிருக்கலாம். இப்போ இந்த வத்தக்குழம்பு பிரிமிஸ்க்கு வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய கப்பில் ஃபுல்லாக வந்து மிளகா, காஞ்ச மிளகா எடுத்து வச்சிருக்கேன். இது உங்களுக்கு நான் குண்டு மிளகா வச்சிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு நீட்டு மிளகா வேணும்னா நீட்டு மிளகா யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இது ரெண்டும் ஒன்றா எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்லேயும் மிளகாயும் எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த புளி வந்து ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா அது ஒரு நாள் கொஞ்சம் எடுத்துட்டேன். ஸோ ஒரு தொண்ணூறு கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு எலுமிச்சம்பழம்ல பெரிய எலுமிச்சம்பழம் சைஸுக்கு ரெண்டு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் அந்த சைடில் உள்ள இதெல்லாம் எடுத்துட்டேன். அந்த கோதுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் எடுத்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மணத்தக்காளி வத்தல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, நாலு டீஸ்பூன் தான். அந்த ஒரு நாலு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகு எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை இது நல்லா வந்து கழுவி காய வச்சு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். எப்பவுமே இந்த கல்லுப்பு, இந்த கெட்டி பெருங்காயம் இதெல்லாம் தான் ஒரு பொருளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ கெட்டி பெருங்காயத்தில் ரொம்பவே வாசனையாக இருக்கும். கடையில் வாங்க. இப்போ நம்ம இந்த சாமான்களை வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். முதல்ல மிளகாயை போட்டுக்கலாம். நீங்கள் எண்ணி போட்டுக்கணும்னா ஒரு முப்பது முப்பத்த முப்பத்தஞ்சு மிளகாய் கிட்ட இது வந்திருக்கு. இதில் எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வைக்க முடியாது. நம்ம இதை வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். அதனால தான் வந்து எண்ணெய் எதுவும் விடாமல் நான் பண்ணுறேன். இது சரியாக வறுபடலைன்னா மசியாது. அதுதான் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். இப்போ அதிலே வந்து இந்த தனியாவை போடுறேன். இந்த சவுண்டு கேட்குதா? தெரிச்சு வருது பாருங்க. தனியா இல்லாமல் ரொம்ப செவக்கக்கூடாது, அதே சமயத்தில் வறுபடாமல் இருக்கக்கூடாது. அப்போதான் வந்து உங்களுக்கு ரொம்ப வாசனையும் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சமையலில் மெயினாக வந்து நம்ம எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி எந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதுவும் போகிறோம். இதை எடுத்து இப்போ இதையும் இதில் கொட்டிக்கிறேன். வெந்த கடலைப்பருப்பு, இந்த துவரம்பருப்பு, இது ரெண்டும் ஒன்றா கூட போடலாம், ஒரே மாதிரி வறுபட்டுடும்.
அது மாதிரி இந்த பருப்பு மிளகாலாம் வறுக்கும்போது கொஞ்சம் சிம்ல வைங்க, அப்புறம் கொஞ்சம் வந்து பெருசு பண்ணுங்க. அந்த தீ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து ரொம்ப சிம்ல வைக்கிறது, அப்புறம் கொஞ்சம் ஏத்துறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். அவ்வளோதான். இதையும் இதில் இதையும் இப்போ இதில் கொட்டிக்கலாம். மிளகையும் லேசாக சூடு பண்ணால் போதும். இது லைட்டாக ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இருந்தால் கூட போதும். அவ்வளோதான். இது வறுபட்டுட்டு போகிறோம். இதே நம்ம இந்த தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ இது வந்து வெந்தயம் சத்தம் கேட்குது பாருங்க, வெடிக்குது. இது போதும். ஆ மணத்தக்காளியை வறுத்து வச்சுக்குவோம். இதில் வந்து பொடி பண்ண வேண்டாம், நம்ம கடைசியாக சும்மா தான் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இதுவும் வந்து வறுபட்டு போச்சு. நம்ம அந்த ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். பெருங்காயத்தை போட்டிருக்கேன், இதை வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இந்த பெருங்காயத்தையும் எடுத்துடலாம். நம்ம வந்து மிளகா போடும் மிளகாயை வந்து அந்த கடாயிலே விட போகிறோம். அந்த டைமில் பெருங்காயத்தையும் சேர்த்து இதிலே விட்டுடலாம். கருவேப்பிலையும் சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் மாய்ச்சர் இருந்ததுன்னா பொடி வந்து கெட்டு போயிடும். அதனால அதில் கொஞ்சோண்டு ஈரம் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதுதான். இப்போ இந்த கருவேப்பிலையும் வறுத்தது போதும், கலர் மாறிடுச்சு, நல்லா வறுபட்டுடுது. கிண்ணத்துல எடுத்துக்கலாம். இந்த புளி இதை நல்லா பரத்தி நல்லாவே வந்து சிம்மில் வச்சுட்டு பண்ணுங்க. அப்போ தான் கூட கொஞ்சம் நேரம் வந்து அதை வறுக்க முடியும். அடுப்பு பெருசாக இருந்ததுன்னா நம்ம வந்து சீ சீக்கிரங்க தீஞ்சு போன மாதிரி ஆகிடும், ஆஃப் பண்ணிவிடுவோம். சிம்மில் வச்சுட்டு புளியை வந்து வறுத்து விடுங்க. இப்போ இந்த மிளகாய் ஓரமாக இந்த கடாயிலே போட்டோம்னா அந்த சூட்டில் வந்து கொஞ்சம் நேரம் அது அப்படியே இருந்ததுன்னா நல்லா வந்து நம்ம அரைக்க முடியும். அதனால இந்த சூட்லேயே இந்த மிளகாயை மட்டும் தனியாக அப்படி போட்டு வைக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்டில் தான் நான் இதை போட்டுருக்கேன். இப்போ பாருங்க, இது நல்லா ஆறி போயிடுத்து. நம்ம வந்து இதில் மிளகா, பெருங்காயம், உப்பை வந்து முதல்ல போட்டுன்னு விடுவோம். அப்புறமா பருப்பெல்லாம் போட்டு கடைசியில் கூட இந்த புளியை சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இப்போ முதல்ல இந்த மிளகா, உப்பு, பெருங்காயம் அதை வந்து முதல்ல அரைச்சுன்னு விடலாம். இப்போ இந்த தனியா பருப்பு எல்லாத்தையும் போட்டு இதில் அரைச்சிக்கலாம். இப்போ ஏற்கனவே அரைச்ச மிளகாயும் பருப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தனியா எல்லாமே இதில் இருக்கு. இப்போ இதை ஒரு சுத்த அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் புளியையும் போட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வத்த குழம்பு பொடியை நம்ம ஃபுல்லாக அரைச்சி முடிச்சாச்சு. இதை பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூணு தடவையாக அரைச்சிட்டு அந்த ஒரு பெரிய ரவை சல்லடை இருக்கும் இல்லையா, அதில் சலிச்சு சலிச்சு மறுபடியும் பண்ணேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, பொடி ரெடியாக இருக்குது. பொடி ரெடி ஆஸ் யூஷுவல் நம்மளோட வசனம். இதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த கருவேப்பிலை சத்தம் வருதா இந்த பாருங்க. கொஞ்சம் கூட மாய்ஸ்சர் இல்லாமல் பார்த்துக்கணும், அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மணத்தக்காளி வத்தலையும் மேலாக போடுறேன்.
இதை கலந்து விட்டுக்கலாம். ஆள் பாதி ஆடை பாதின்னு அந்த மாதிரி நம்ம இதை கார்னிஷ் பண்ணோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு மணத்தக்காளி வத்த குழம்பு பொடி அப்படின்னு தெரியணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் கார்னிஷ் பண்ணதுக்கு எடுத்து வச்சுட்டேன். அதை போட்டு அப்படி மேலே போட்டாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையும் அங்கங்கே அப்படி மேலாக போட்டோம்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆள் பாதி ஆடை பாதி. இது நம்ம எல்லாமே ட்ரையாக வறுத்து போட்டு பண்ணி வச்சுருக்கோம். இல்லை எதுலேயுமே மாய்ஸ்சர் கிடையாது. அதனால இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் வெளியிலே நீங்கள் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். வந்து இந்த students இருப்பாங்க இல்லையா, வெளியூரில் தங்கி படிக்கிற பசங்க செல்ஃப் குக் பண்ணுவாங்க. அதாவது இப்போ மாஸ்டர்ஸ் படிக்க போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து செல்ஃப் குக் பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு இப்போ தான் முதல் நாள் போயிருக்காங்க, வேற வேற ஊரில் வேற வேற கண்ட்ரியில் போய் இப்போல்லாம் வேலை பார்க்குறது படிக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக ஆயிடுச்சு. அங்கே தினம் வந்து வெளியில சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். என்னைக்கா ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்டா நல்லதுதான். இந்த மாதிரி பொடி இருந்ததுன்னா அப்படியே சாப்பிடலாம். இந்த பொடியை வந்து சாதத்து மேலே சூடு சாதத்துல எண்ணெய் விட்டு அப்படியே கூட நீங்கள் சாப்பிடலாம். அப்படின்னா குழம்பா பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம். இப்போ நான் அந்த பொடியிலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம ஒரு குழம்பு பண்ணி அதையும் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வத்த குழம்பு பண்ணிடுவோம். ஒரு நான் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு வத்த குழம்பு பண்ண போறேன். அது கூட நீங்க பூண்டு உரிச்சியும் போட்டுக்கலாம், அதை நசுக்க வேண்டாம். அந்த பூண்டை பல்லு பல்லா உரிச்சிட்டு அந்த சின்ன வெங்காயம் கூட கொஞ்சம் பூண்டையும் போட்டு கூட நீங்க வதக்கிட்டு பண்ணலாம். இன்னைக்கு நான் வெறும் சின்ன வெங்காயம் போட்டு தான் அந்த குழம்பு பண்ண போறேன். சின்ன வெங்காயம் போட்டு ஒரு குழம்பு பண்ணலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த இது குழம்பு. இப்போ இந்த கடாயை சூடு பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சுட்டு எடுத்து கடுகு போட்டுடலாம். இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை போடுறேன். இப்போ இந்த மாதிரி எண்ணெயிலே அது வதங்கிச்சு அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சின்ன வெங்காயம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு சின்ன வெங்காயம். சிம்மில் வச்சு வதக்குங்க, அப்போ வந்து நல்லா வதங்கும். இப்போ பொடியை வந்து இதுலேயே போட்டு ஒரு சுற்று வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த இதுவும் வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும், டேபிள் ஸ்பூனோட கொஞ்சம் கூட இருக்கும். அது கொஞ்சம் இல்லை, நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருப்பேன். இப்போ இப்போ இந்த பொடியிலேருந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த எண்ணெயில் அந்த பொடியை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடுவோம். இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு டம்ளர் டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். இது இன்னொரு டம்ளர், அதாவது ரெண்டு இது விட்டுருக்கேன். இது டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்கும். ஒரு க ஒரு கிளாஸ் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் கொள்ளும்.
இப்போ இன்னும் கூட ஒரு அரை டம்ளர் விட்டுக்கிறேன். நம்ம இந்த பருப்பெல்லாம் போட்டு நம்ம வந்து பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ இது கொதிக்க கொதிக்க கொஞ்சம் திக்காயிடும். அதனால வந்து ஒரு மொத்தமாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அரை லிட்டர் தண்ணி விட்டுருப்பேன். இப்போ நம்ம இதை மூடி போட்டு மூடிடுவோம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த வத்த குழம்பு பொடி போட்ட வத்த குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஆ எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போகிறோம், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. ஆ போட்ட வத்த குழம்பு கம கமன்னு வாசனையா இருக்கு. நம்ம பாத்திரத்துல மாத்திக்கலாம். சூப்பர், அவ்வளோதான். பா செமையா இருக்கு. சின்ன வெங்காயம் போட்டு வத்த குழம்பு அருமையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க, செமையா இருக்கு. அவ்வளோதான். இப்போ பாருங்க, நம்மளோட அருமையான vatha Kulambu ரெடியா இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த அருமையான வத்த குழம்பு பொடி போட்டு பண்ண வத்த குழம்பு ரெடியா இருக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு பொடியை நீங்க பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்க வெளியூர்ல இருக்கிற பசங்க, படிக்கிற பசங்களா இருக்கலாம் அல்லது வேலைக்கு போற பசங்களா இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சௌகரியமா இருக்கும். ஆ செம்ம வாசனையா இருக்கு, டெம்டிங்கா இருக்கு. அதுவும் சாம்பார் வெங்காயம் போட்டு வெந்தய பொடியெல்லாம் போட்டு வெந்தயம் எல்லாம் போட்டு பொடி பண்ணி செம்மையா இருக்கு. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இந்த குழம்பு பொடி பண்ணிட்டு நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் இந்த வத்த குழம்பு பொடி போட்டு பண்ணது. இப்போ இந்த வீடியோவை நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்க ஷேர் பண்ணுங்க. நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல போடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.